பாடப்பகுதி இலக்கிய திறனாய்வியல். வினாயன் ஒன்று. இலக்கியத்தை ஆராய்ந்து கூறும் கலைக்கு பெயர் என்ன? ஆ. கணக்கியல், ஆ. இலக்கியவியல், இ. சுவடியியல், ஈ. திறனாய்வியல். சரியான விடை ஈ. திறனாய்வியல். வினாயன் இரண்டு. விருப்பு வெறுப்பற்ற முறையில் இலக்கிய திறனாய்வு செய்பவனை எவ்வாறு கூறுவர்? ஆ. சிறந்த திறனாய்வாளன், ஆ. தமிழ் துரோகி, இ. கலைஞன், ஈ. பண்பாளன். சரியான விடை அ. சிறந்த திறனாய்வாளன். வினாயன் மூன்று. ஒப்பீட்டின் மூலம் முடிவு கூறுவது எவ்வகை திறனாய்வு? ஆ. அறிவுமுறை திறனாய்வு, ஆ. பண்பாட்டாய்வு, இ. பகுப்பாய்வு, ஈ. முடிவு முறை திறனாய்வு. சரியான விடை ஈ. முடிவு முறை திறனாய்வு. வினாயன் நான்கு. இருபதில் கவிதை என்ற திறனாய்வு நூலை எழுதியவர் யார்? ஆ. வல்லிக்கண்ணன், ஆ. சுந்தரராமசாமி, இ. ராஜமார்த்தாண்டன், ஈ. தமிழவன். சரியான விடை ஈ. தமிழவன். வினாயன் ஐந்து. கசட தபர எப்படிப்பட்ட திறனாய்வு இதழ்? ஆ. நவீன இலக்கியம், ஆ. மரபு இலக்கியம், இ. மார்க்சியம், ஈ. காந்தியம். சரியான விடை அ. நவீன இலக்கியம். வினாயன் ஆறு. ஒரு இலக்கியத்தின் தொன்மையையும் அதன் நிலைப்பாட்டையும் வரைமுறையையும் திறனாய்வு செய்வது எதில் அடங்கும்? ஆ. பகுப்பாய்வு, ஆ. வரலாற்று முறை திறனாய்வு, இ. செய்முறை ஆய்வு, ஈ. முடிவு முறை திறனாய்வு. சரியான விடை ஆ. வரலாற்று முறை திறனாய்வு. வினாயன் ஏழு. விஞ்ஞான சோசலிச விமர்சகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆ. சிவபாத சுந்தரம், ஆ. வானமாமலை, இ. சிதம்பர முதலியார், இ. சிவசங்கரன். சரியான விடை ஆ. வானமாமலை.
வினா எண் எட்டு. திறனாய்வுத்துறையின் வழிகாட்டி நூல் எது? ஆ. கம்பராமாயண ரசனை, ஆ. நெடுநல்வாடை ஆராய்ச்சி, இ. சிலப்பதிகார ரசனை, ஈ. முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி. சரியான விடை ஆ. கம்பராமாயண ரசனை. வினா எண் ஒன்பது. திறனாய்வுத்துறையின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? ஆ. மறைமலையடிகள், ஆ. வாவேசு ஐயர், இ. ராகவையங்கார், இ. ராசமாணிக்கனார். சரியான விடை ஆ. வாவேசு ஐயர். வினா எண் பத்து. விமர்சனக்கலை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆ. கானா சுப்பிரமணியம், ஆ. கைலாசபதி, இ. சிசு செல்லப்பா, இ. மு. வரதராசனார். சரியான விடை அ. கானா சுப்பிரமணியம். வினா எண் பதினொன்று. இலக்கியத்தின் முதன்மையான கூறு எது? அ. கருத்து, ஆ. உணர்ச்சி, இ. கற்பனை, ஈ. வடிவம். சரியான விடை வினா எண் பனிரெண்டு. மனப்படைப்புக்கு படைப்பாற்றலே தேவையில்லை என்று கூறியவர் யார்? ஆ. புருக், ஆ. கோலரிட்ஜ், இ. யுங், இ. எமர்சன். சரியான விடை வினா எண் பதிமூன்று. எந்த ஆண்டின் இறுதியில் இருந்து திறனாய்வு என்ற சொல் பெருவழக்காக மாறியது? ஆ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, இ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, இ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரியான விடை வினா எண் பதினான்கு. இலக்கிய திறனாய்வியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அ. தா. ஏ. ஞானமூர்த்தி, ஆ. ஆ. ச. ஞானசம்பந்தன், இ. சு. பாலச்சந்திரன், இ. மூவா. சரியான விடை வினா எண் பதினைந்து. இலக்கிய கலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆ. தா. ஏ. ஞானமூர்த்தி, ஆ. ஆ. ச. ஞானசம்பந்தன், இ. சு. பாலச்சந்திரன், இ. மூவா. சரியான விடை வினாயன் பதினாறு. திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞர்களுள் மன்னர் என போற்றக்கூடியவர் என்று கூறுபவர் யார்? ஆ. வீரமாமுனிவர், ஆ. ஜி யு போப், இ. பாரதியார், இ. பாரதிதாசன். சரியான விடை. வினாயன் பதினேழு. இலக்கிய கலை தோன்ற காரணங்களுள் முதன்மையானது என்ன? ஆ. நடைச்சிறப்பு, ஆ. உணர்ச்சி, இ. வடிவம், இ. பொருள். சரியான விடை. வினாயன் பதினெட்டு. அமைப்பியல் திறனாய்வு கோட்பாடு அறிமுகமான ஆண்டு எது? ஆ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, இ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, இ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சரியான விடை. வினாயன் பத்தொன்பது. புதுக்கவிதை திறனாய்வில் குறிப்பிடத்தக்கவர் யார்? ஆ. பாரதியார், ஆ. சுகந்தி சுப்பிரமணியம், இ. வள்ளிக்கண்ணன், இ. வைரமுத்து. சரியான விடை. வினாயன் இருபது. இலக்கியத்தில் பொருளுக்கும் வடிவத்திற்கும் எது இருக்க வேண்டும்? ஆ. பகை, ஆ. எழுத்து, இ. வரலாறு, இ. இயைபு. சரியான விடை.